பிரபல திரைப்பட நடிகையான மானஸ்வி கொட்டச்சி அவர்களோட twelfth mark இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவங்க எவ்வளோ மார்க் செக்யூர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நயன்தாரா அவர்கள் நடிச்சிருந்த எமெகா நொடிகள் அப்படிங்கிற படத்தில் பேபியாக அறிமுகமாகினவங்க தான் மானஸ்வி அவர்கள். அந்த ஒரு படத்தில் இவங்களோட ஆக்டிங் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ஒரு படத்தோட மிகப்பெரிய வெற்றியின் மூலியமாக tamil சினிமாவில் இவங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைச்சிருந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் இவங்க ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மகா, பரமபதம், விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்பில் மாமனிதன் பண்ணியிருந்தாங்க, இருட்டு படம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் வரப்போற கும்கி டூ படத்துலையும் இவங்க ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் இவங்களோட twelfth mark சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சு. இந்த ஒரு டுவெல்த்தில் மானஸ்வி அவர்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழில் தொண்ணூற்றி ஏழு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, இங்கிலீஷில் தொண்ணூற்றி ரெண்டு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, மேக்ஸில் நைன்ட்டி ஃபைவ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் இருக்க மூணு சப்ஜெக்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னா கெமிஸ்ட்ரியில் நைன்டி சிக்ஸ் எடுத்திருக்காங்க, ஃபிசிக்ஸில் நைன்டி செவன் எடுத்திருக்காங்க, அண்ட் கடைசியாக பயாலஜியில் நைன்டி டூ எடுத்திருக்காங்க. ஓவராலாக இவங்களோட ஒட்டுமொத்த மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஃபைவ் செவன்ட்டி. ஆறுநூறுக்கு ஃபைவ் செவன்ட்டி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல மார்க். இதனைக்கும் இவங்க ஏகப்பட்ட படங்கள் சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நாட்கள் ஸ்கூல் போகாமல் தான் இருந்தாங்க. அப்படி இருந்துமே இவங்க சைடில் நல்லபடியாக படித்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. படிப்புலையும் சரி சினிமாலையும் சரி ஒரு சில இவங்க ரொம்பவே நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மார்க் வெளியானதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பயங்கரமான ஒரு ஷாக். ஏன்னா இமைக்கா நொடிகளில் ஒரு சின்ன குழந்தையாக தான் பார்த்துருந்தாங்க. அவங்க இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்து டுவெல்த்து முடிச்சிட்டாங்களா அப்படின்னு பயங்கர ஷாக்கிங்கில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? இதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட அடுத்த படத்தோட டைட்டில் இன்னைக்கு அனௌன்ஸ் ஆகியிருக்கு. அது சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஜெயம் ரவி அவர்கள் நடித்த கோமாளி படத்தோட டைரக்டர் தான் பிரதீப் ரங்கநாதன். அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இவர் இயக்கியிருந்த லவ் டுடே படம் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று நூறு கோடி வசூல் பெற்றிருந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் இவர் என்ன படம் கமிட் ஆக போறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் விக்கி அவர்களோட சேர்ந்து எல்ஐசி அப்படிங்கிற படம் கமிட் ஆகியிருந்தார். அந்த படத்தை தொடர்ந்து மீண்டும் கல்பாத்தி அகோரம் தயாரிப்பில் அஸ்வத் மாரிமுத்து அவர்களோட டைரக்ஷனில் ஒரு படம் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருந்துச்சு. அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் ஏற்கனவே ஓமை கடவுளை இயக்கியிருந்தார். அந்த ஒரு படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அவரோட அடுத்த படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தின் மீது ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. மேலும் பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் சரி அஸ்வத் மாரிமுத்து அவர்களும் சரி காலேஜில் ஜூனியர் சீனியர்ஸ் அந்த ஒரு பாண்டும் அவங்களுக்குள்ள இப்போ வரைக்கும் இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் ஸ்டோரி ரொம்பவே சூப்பராக யூனிக்காக தேர்ந்தெடுத்து வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு காம்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இந்த ஒரு நிலையில இந்த படத்தோட டைட்டில் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு டிராகன் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்க. படத்தில் யாராவது ஒருத்தர் நல்லா பண்ணியிருந்தாலே படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படத்தில் நடிக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் ரொம்பவே சூப்பராக டைரக்ட் பண்ணக்கூடியவர். அஸ்வத் மாரிமுத்தும் இதற்கு முன்னாடி எடுத்த படம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு காம்போ எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.